என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா? முதலில் அதை யோசித்துப் பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். ஏன் அந்த கஷ்டத்தை சுக்குநூறாக உடைத்தெறி. அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல. பயமும் பதைப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கின்றது. நீ பளிங்குக்கல், என்ன மாசுபட்டாலும் பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பார். இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கின்றாய். உன் saiappa உனக்கான குரலை அசரீதியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி, உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகின்றேன் அல்லவா? அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. நீ எல்லோரையும் முக்கியம் என நினைக்கின்றாய். அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தமும் முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமை புரிந்து வருவார்கள். உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று எனக்கு தெரியும் குழந்தையே. கவலை கொள்ளாதே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். அப்படிப்பட்ட புண்ணியசாலித்தான் நீ. ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகமும் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைக்கும். அது காற்று மூலமாகவும் நீர், புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும். கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்வுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களிலும் உன்னோடு பேசிக்கொண்டுத்தான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்தால் உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசிர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றுவேன் குழந்தையே. உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகின்றது. வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். நீ யாரையும் நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் வேலை முடிந்ததும் உன்னை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். அப்பா நான் இருக்கின்றேன். கட்டாயம் நீ விரும்பிய வாழ்க்கையை குறித்த நேரத்தில் நான் கொடுப்பேன். அது என் கையில் தான் உள்ளது. விரைவில் உன்னை வந்தடையும் குழந்தையே. மனம் நொறுங்கி வாழ்க்கையில் நிர்கதியாய் நிற்கின்ற அளவிற்கு உன் மனதில் உள்ள அழுத்தங்கள் உன் saiappa உணராமல் எப்படி இருப்பேன்? நிச்சயம் எல்லாம் மாறும். கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்கொள். விரைவில் எண்ணங்கள் மழையாய் பொழியப் போகின்றது. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதம் ஆகலாம், ஆனால் உன்னையே சேரும். பொறுமைக்குள், கவலை கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது.
எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை குழந்தையே. உனக்கு நடக்கப் போகும் நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் உனக்கு தீமையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் Sai அல்லவா? Sai இல்லாத இடம் என்று வேறொன்றும் இல்லை. Sai இல்லாத இடம் இல்லை என்கின்ற போது உனக்கு கஷ்டங்கள் எப்படி வரும்? என்னை வணங்கி தாழ்ந்தவர் இல்லை. என்னை நம்பு, நான் ஒருபோதும் உன்னை மறப்பதும் இல்லை. தனிமையில் அழுது கொண்டிருக்கின்றாய். உன் அழுகை விரைவில் ஆனந்த கண்ணீராக மாறும் குழந்தையே. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்போதே திருந்துவிடு. பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அதனுடன் வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதும் மண்டியிடுவது இல்லை. ஒருமுறை சொல்லியும் நம் உணர்வுகள் புரியாதவர்களுக்கு திரும்ப புரிய வைக்கும் முயற்சி அவசியமற்றது. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான் குழந்தையே. யாரோ தவறவிட்டதை யாரோ பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் செயலுக்கு பெயர்தான் வாழ்க்கை. ஒருவர் ஏமாற்றுகின்றார், இன்னொருவர் வழிகாட்டுகின்றார், மற்றொருவர் உதவுகின்றார். இந்த வாழ்க்கைத்தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. அன்பு குழந்தையே, கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இதற்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. வளர்த்து கொண்டும் போகாதே. உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகு. காலப்போக்கில் உன் மௌனம் அதற்கான மதிப்பை பெற்றுத்தரும். உன் பெயரால் அறிமுகம் செய்வதை விட உன் செயலால் அறிமுகம் செய்து கொள். இந்த உலகம் என்று முன்னே மறக்காது. சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பது போல் நடிக்க முடியாது குழந்தையே. கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம் உனக்கு துணை நீயே தான் என்று. உனக்கு துணை இந்த சாயப்பாவும் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. தெளிவிருந்தால் எல்லாம் வழியாக தெரியும். தெளிவிழந்தால் எல்லாம் வழியாக தெரியும். எந்த உறவை உன் மனதில் ஆழமாய் புதைத்து வைக்கின்றாயோ அந்த உறவு உன்னை காயப்படுத்தாமல் செல்லாது. அதுதான் கலிகாலம் குழந்தையே. பேசி பழகிய நேரங்கள் குறைகின்றது என்றால் நிராகரிப்பு ஆரம்பமாகின்றது. இனி பேசுவதற்கு என்ன இருக்கின்றது என்றால் இதுவரை பேசியதே நாடகம் என்று அர்த்தம். உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதம் ஆகலாம், ஆனால் உன்னையே சேரும். பொறுமைக்குள் கவலை கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் எதை சாதித்தாய்? கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன? கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட இப்பொழுது தொலைவில் இருப்பதைப் போன்று உணர்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் நீதான். உன் முன்கோபம்தான். என் மீதும் கோபப்படுகின்றாய். உன்னுடன் நான் இருக்கின்றேன், ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகின்றாய். உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது, ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கின்றது.
எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டம் வலி யாருக்கு இல்லை குழந்தையே? அனைவருக்கும் உண்டல்லவா? என்மேல் உன் நம்பிக்கையை வை. அன்பு குழந்தையே, யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. இன்னும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். எந்த நேரமும் சதா என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, என் மனம் குளிர்ந்திருக்கின்றது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவிற்கு உன் பக்தி உள்ளது தங்கமே. இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டாக்குவேன். உன் வேண்டுதல்களை நான் அறிவேன். உனக்கான சூழலை நான் உருவாக்கித் தருகிறேன். அதை சரியாக பயன்படுத்தி உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள். உனக்கு எப்பொழுதும் நான் ஏதாவது ஒரு வழியில் பதில் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். நேரடியாக உனக்கு காட்சி தர வேண்டுமானால் அதற்கு நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியது முக்கியம் தங்கமே. இந்த வாழ்வில் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டே நீ மாயைகளை விலக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மாயத்திரைகள் விலகும் பொழுது உன் கண்களுக்கு என்னுடைய காட்சி ஜோதியாய் புலப்படும். உன் உடலும் மனமும் ஏன் சோர்ந்து போகின்றது? உன்னை சுற்றி நடப்பதைக் கண்டா இவையெல்லாம் நிரந்தரம் இல்லை என்பதை நான் உனக்கு பல முறை உணர்த்தி இருக்கின்றேன். இருந்தும் இவைகளைக் கண்டு நீ ஏன் பலவீனமாகின்றா? உன் வாழ்வை மாற்றும் மகத்தான சக்தியை உனக்குள்ளேயே வைத்துள்ளேன். அதை உன்னை வெளிப்படுத்த விடாமல் தடுக்கவே இப்படியெல்லாம் நிகழும். பலவீனம் இன்றி உன் மனோ சக்தியை முழுமையாக வெளிப்படுத்து. எல்லாவற்றையும் கடந்து நீ வேண்டியதை கண்டிப்பாக பெறுவாய். நினைத்ததை அடைவாய். சத்தியம், இன்றும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன். என்னை உறுதியாக நம்பு குழந்தையே. உண்ணாமல் நோம்பிருப்பதை விட பசியால் வாடும் ஒருவருக்கு உணவளிப்பது சிறந்தது. saiappa saiappa என்று என்னை நீ வணங்குகிறா. பிறகு எதற்காக பயப்படுகின்றா? பயம் தேவையில்லாதது தங்கமே. இந்த saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வா. என் குழந்தைகளின் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் எடுத்து என் பையில் போட்டுக் கொள்கின்றேன். மேலும் அதற்கு பதிலாக அவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றேன். அழாதே தங்கமே, நீ அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன்.
உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உறவோ நட்போ உடனிருக்கும் நபர்களிடமிருந்தே எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துத்தான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. வெளியில் சிரித்து உள்ளுக்குள் புழுங்கும் குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டகாலம் முடிந்துவிட்டது. உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். உன் சங்கடங்களை தீர்க்க நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? கவலைகள் வருத்தங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை தங்கமே. இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி அனுதாபம் தேடாமல் புன்னகையுடன் கடந்து வாழ்வின் லட்சியத்தை அடை. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண் முன்னே தோன்றுவேன் தங்கமே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். உன் துன்பங்கள் எல்லாம் அரிக்கப்பட்டு விட்டன. இனி கவலை வேண்டாம். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட இந்த Sai வருவேன் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா என்ன? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் உன்னதமான அன்பு மட்டுமே போதும். தயக்கம் இல்லாமல் என்னை காண இன்று வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதுக்கு தயக்கம்? உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. உன் saiappa உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னிடம் உன் வேண்டுதலுக்காக கண்ணீர் விட்ட நீ அந்த வேண்டுதல் நிறைவேறியதற்காக ஆனந்த கண்ணீருடன் என்னை தேடி நன்றி சொல்லவும் வருவாய். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். ஆனால் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு செயல்படு. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல, அது துரோகம். இன்பம் மட்டுமல்ல, துன்பம் கூட கடவுள் தந்த பரிசு என்று எண்ணுவது தான் பக்குவமாகும். பூரண நம்பிக்கையோடு தினமும் என் புதியை தண்ணீரில் கலந்து அருந்திக் கொண்டிரு. உன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் குணமடையும். பெற்றோரை காட்டிலும் சிறந்த தெய்வம் இல்லை. நேர்மையை காட்டிலும் சிறந்த வழிபாடும் இல்லை. அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும். அதிகமாக நேசிக்கவும் கூடாது, அதிகமாக யோசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கிவிடும். தன் தவறை உணர்ந்தவன் திருந்து விடுவான். தன் தவறை நியாயப்படுத்தியவன் திருந்தவே மாட்டான். முடிந்தவரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும். ஒன்று மட்டும் சொல்கின்றேன் கேள். உன் நினைவுகள் அனைத்தும் நான் கொடுக்கப்பட்டது. அதில் தவறென்று சொல்லுக்கு இடமில்லை.
உன்னிடம் நெருங்கி வருவதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது அல்ல, உனக்கு விதிக்கப்பட்டவை. நீ நெருங்கி செல்வதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கப்பட்டது. அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என எனக்கு தெரியும். கலங்காதே. என் மீதான உன் அன்பு எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரமாக நீ மேலெழும்புவா. அவ்வளவு நெருக்கமாக என்னிடம் இணைவா. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதத்தை படிப்பது உனக்கு உதவும் என்று உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ இத்தனை நாட்கள் கடந்து வந்த கஷ்டமான பாதையை சந்தோஷமாக நான் மாற்றப் போகின்றேன். அந்த நேரத்திற்காக அன்புடன் காத்திரு. என்றும் நான் உனக்காக வருவேன். உங்களது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் அனுமதிப்பேனா? மாட்டேன் என உறுதி கூறுகின்றேன். உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நல்லதாகவே நான் மாற்றுவேன். உனக்கான விடியல் பிறந்துவிட்டது குழந்தையே. அதற்கான வேலையை நான் செய்து முடித்து விட்டேன். இனி சந்தோஷமாக இரு. இன்று நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதே. உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உனக்கு உதவி கிடைக்கும். இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காக்க வந்து நிற்பார். குழந்தையே, உன் மனதில் ஏதாவது ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த பயம் அர்த்தமற்றது என்பதை புரிந்து கொள். வேலை, திருமணம், குழந்தை, பிள்ளைகளின் ஆரோக்கியம், கடன், பிரிவு என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கவலையை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். சிலர் போதும் இந்த வாழ்க்கை என்று புலம்புகின்றீர்கள். இவையெல்லாம் மாறும். இவை நிரந்தரமில்லை. நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையையும் நம்பிக்கையுமே நிரந்தரம். அதற்கான பலன்கள் நீ நிச்சயமாக பெறுவாய். கவலையை சுமக்காமல் கொஞ்சம் இறக்கி வைத்து இளைப்பாறுவாய். நான் அனைத்தும் சரி செய்வேன். கலங்காதே குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.